மேலே மேலே மேலே
மறந்து போகிறான் அவங்க.
இது என்னென்னு கேட்டால் இப்போ இது ஒரு நல்ல முடிவு வர இல்லைன்னா இது கடலில் மீண்டும் மீண்டும் தொழிலாளிகளுக்கு பிரச்சனையாக தான் இருக்க போகுது.
மேலே மேலே மேலே.
மறந்து போகிறான் அவங்க.
இந்த பொடியை சேர்த்து போட்டுவிடுவாங்க.
தீரா பிரச்சனையாக போய் கொண்டாரு.
என்னடா பல முறை ஆர்ப்பாட்டங்கள் செய்கிறது இல்லை இல்லை.
சிலதுக்கு தீர்வு காணல, உங்களுக்கு தெரியும் தான்.
இப்போ என்னென்னா இன்றைக்கு தான் ஒரு சட்டவிரோத தொழிலாளியால் ஒரு மீனவ குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு.
பாதிக்கப்படும்.
ஏற்கனவே அவர் சுனாமிலையும் பிள்ளைகள் இழந்து இப்போ மூன்று பிள்ளைக்கு ஒரு சந்தையாக இருந்து எங்கள் அண்ணா தான் இன்றைக்கு இல்லாமல் போயிட்டார். இது என்னென்னு கேட்டால் இப்போ இது ஒரு நல்ல முடிவு வர இல்லைன்னா இது கடலில் மீண்டும் மீண்டும் தொழிலாளிகளுக்கு பிரச்சனையாக தான் இருக்க போகுது. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் வெங்கட மீனவர்கள் எல்லாரும் என்னென்னு கேட்டால் இப்போ வேறு மாவட்டங்களில் கொண்டு போட்டை கொளுத்துற மாதிரி இப்போ வீரம் அந்த பக்கத்துக்கு போகிறதுக்கு ரெடியாக தான் இருக்கான். அப்போ
அது ரெடியாக இருக்கிறதுல இப்போ அதில் பாதிக்கப்படுறது உங்களோட மட்டும்தானே.
இல்லை இல்லை அப்போ என்னண்டா அவ இது இப்படியே விடையில தானே சார் நெடுங்க.
அதுதான் சார் இப்போ ரெண்டாயிரத்து ஒரு தீர்வு காணுங்க.
எத்தனை அமைச்சர்மார் வந்துருந்தாங்க, எல்லா அமைச்சர்மாரும் வந்து தீர்வு தீர்வார். கொக்குலா வாயால் தானே போகுது அவ்வளோ போட்டு. கடற்படை இப்போ சண்டையாக நடக்குது இல்லையே, ஒன்றுமே இல்லை.
அந்த கொக்குளம் முகத்துவாரத்தில் சார் ஒரு போட்டை வேலி வச்சிருந்தா சரி, பிரச்சனை இல்லை.
சும்மா ஒரு பாயிண்டை போட்டால் விஷயம் முடிஞ்சுது, ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ
தடுக்க இயலாதண்டு இல்லை சார், தடுக்கிறது தடுக்க இயலாதண்டு இல்லை.
தடுக்க தடுக்கலாண்டு இல்லை.
உங்களுக்கு தெரியும், இப்போ நீங்கள் கனகாலம் இருக்கிறீங்க உண்மையாகவே. ஆனால் எதுவரை தீர்வும் எங்களுக்கு இதுவரை கிடைக்கல. ஆனால் இப்போ நாங்கள் இதில் தந்திருக்கோம் எப்படின்னா
மற்ற சார், இப்போ அதால இப்போ ஒரு தொழிலாளி மாதிரி ஒவ்வொரு மாதமும் ஒரு தொழிலாளி சாக போகுது. இதுக்கு முன்னெச்சரிக்கையாக நீங்களாம் எங்களை காப்பாற்ற வேண்டியன்னு உங்களை தேடி வந்திருக்கிறோம். இதுக்கு ஒரு நல்ல பதிலாக சொல்லுங்க.
இல்லை, போன வருஷம் எங்களை ஒரு மீனவர்கள் அடிச்சு தான் சாப்பிட்டது மாத்தளங்கடல்ல.
மாத்தளங்க.
அவ இதே மாதிரி தான் வலையும் இருந்தது, போட்டும் இருந்தது, ஆள் இல்லை. இந்த வருஷம்
இப்போ சில நேரத்தில் இப்போ எங்களை சகோதரங்கள் ஆலங்கத்தில் இப்போ அவன் ஒரு பேருக்கு அவனை அடித்து போடக்க திருப்பி அவங்கள அடி வரைக்க இதை திருப்பி இங்கே இருந்தால்
உங்களோட இது இழப்பு தான் அங்கே. அப்படி ஒரு தீர்மானத்தை மனசுல கொள்ளாங்க.
இல்லை இல்லை, எங்களுக்கு அப்படி தீர் கொள்ளாதுன்னு சொல்லல சார். என்னன்னு கேட்டால் உண்மையான விஷயம் தான் அது.
ஆனா தடுக்கலாம் தானே சார், தடுக்கக்கூடிய பவர் பவர் தான் உங்கள்ட்ட இருக்கு.
இல்லை, அது இப்போ நாங்கள் ஒன்று சொல்கிறோமே, எந்த இவை கடற்படையாக இருக்கலாம், அல்லாட்டிக்கு ஆறா இருக்கலாம், ஏழாட்டிக்கு நீங்கள் எங்கள்கிட்ட விடுங்க.
ஹலோ,
இப்போ கஞ்சா ஒரு கிராமத்துக்கு இருக்குன்னு சொன்னால் எஸ்டிஎஃப் போடுறீங்க, ஆமியை போடுறீங்க, பொழுதை போடுறீங்க, அந்த கிராமத்தையே கிளியர் பண்ணுறீங்க. இதே மாதிரி என்ன படியன் விற்கிறாங்கன்னா அந்த குடும்பத்தை பாதிக்கப்படாமல் இல்லை.
இருபத்தஞ்சாம் தேதி கடற்கரை அமைச்சரோட இங்கே கூட்டம் உங்களுக்கு
இல்லை. அப்போ என்னன்னு கேட்டால் அப்போ இதே மாதிரி கொக்குழா முகத்து வாரத்துக்கு என்னத்துக்கு இந்த கடற்படை எஸ்டிஎஃப் நேவி ஏன் போக இல்லாமல் இருக்குது? என்னென்னு கேட்டால் அப்படி எங்களுக்கு ஒரு சந்தமாக இருக்கு. என்னென்னு கேட்டால் எங்களை ஒரு வேற்றுமையாக பார்க்கணும். தமிழ்நாட்டு பிரச்சனைனா உடனே என்று அவை இதை வந்து சரியாக தங்களை வாழணுன்ற பக்கத்தை தான் பார்க்கணும்.
அதே மாதிரி மாத்தலாம்
அந்த அந்த பிரச்சனையும் இருக்கு. அப்போ
அதை சாட்டி தான் இப்போ
கஞ்சாவை போய் செக் பண்ற மாதிரி, படியனை போய் செக் பண்ற மாதிரி ஏன் இந்த விடயத்தை மட்டும் கிழமையில மூன்று நாளைக்கு இந்த முப்படையும் செய்யலாம்? அது கொக்குழாய் செய்தால் இந்த இது
வேண்டிய தொழிலை தானே சார் நாங்க நிப்பாட்டி கேட்கிறோம்.
புல் மூட்டையில இதுதான்
சட்ட ரீதியாவே இப்ப இது எங்களை ரெண்டு பேரையும் ஃபுட்பால் ஆடிக்க விட்டுட்டு பார்த்து விளையாடுற மாதிரி நடக்குது. நாங்க ரெண்டு பேரும் அடியோட அரசாங்கம் பார்த்து கொண்டு சார் இருக்குது.
ஒரு போட்டை
இப்ப இப்ப சாதாரண பாருங்க சார், ராவு தொழிலை மறைச்சிட்டோம், ராவு தொழிலை மறைச்சிட்டோம், நாங்கள் குடும்பத்தில் இருக்கிறோம். எவ்வளோ லைட் போட் கடல்ல எங்க இருந்து வரோம்? இப்ப இதே மாதிரி இரவுக்கு தொழிலுக்கு போக போறாங்க.
முந்நூறு லைட் போட்டு
இரவுக்கு வாக்குவாதம் என்ன போறாங்க? இவங்க நாலு போட்டு ஒன்று சேர்ந்து ஒரு லைட் போட்காரனா அடிக்க போறாங்க. என்ன நடக்க போகுது?
சார்? தரையில போய் மீன் எடுக்க போனது விடிய எங்க சுருக்குல மீன் எடுக்க ரெண்டு மூணு வியாபாரம் இங்கே இருந்து போவ கல்ல முள்ளத்தில இருந்து வந்தாண்டு சேட்டை பிடிக்க அடிக்க போயிருக்காங்க. இது இப்ப மக்கள் போராட்டம் மாதிரி வந்தோன்னு இருக்குது. இதை அரசாங்கம் எல்லாம் விட்டுட்டு பார்த்து கொண்டு இருக்குது. அப்ப இதை வந்து நீங்க விடணும். இல்ல எல்லாருமே அடிபடி சாகுங்க, நாங்க வரமாட்டோம்னு சொன்னா ஒரு முடிவு வந்து
இருபத்தஞ்சாம் தேதி அமைச்சர் தலைமையில தான் இங்கே கூட்டம். இதுதான் விசேடமான இந்த விஷயங்கள்லாம்.
இருபத்தஞ்சாம் தேதி சார் நாங்கள் கடலுக்கு போகணும்னு சொல்றதா?
இல்லை இல்லை, அப்படி
அப்ப என்ன சார் இப்ப அதுதானே சார் இப்ப நிலைமையில வந்து நிக்குது. இப்ப
என்னன்னு நாங்க எங்களை வாழ்வாதாரத்தை கொண்டு போறது
பயமா
லைட்டை நிப்பாட்டானே.
காலையில அரசாங்க அதிபர் நிற்பார். நான் இதை கொடுத்து அவரை சொல்றோம், இப்படியே வாங்க.
நாளை
தொழிலுக்கு போறதுக்கு சார் எங்களுக்கு ஒரு என்னண்டா இப்ப த- நாங்கள் சட்டபூர்வமான தொழிலை செய்யலாமல் இருக்கு.
இப்படித்தானே நாங்கள் நேரடியாக அடிச்சு சொல்லிடாது, இதுதான் நடந்தது. நீங்கள் ஊகங்களை தான் சொல்கிறோம். ஊகங்களை வச்சுக்கொண்டு நாங்களும் தீர்மானத்தை தர்றதுக்கு முடியாதுன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஒரு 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 இயந்திரம், ஒரு அரச இயந்திரம். இப்போ நாங்கள் உணர்ச்சி வசப்பட்டு கதைக்க மேலாது, உணர்ச்சி வசப்பட்டு கருத்துக்களை சொல்லவும் இல்லை.
சரி சார், ஊகம்
சில விஷயம் வந்து மனசுக்குள்ள நாங்கள் வச்சிருக்கலாம், உங்களுக்கு தெரியும்.
அது சரி.
நாங்கள் எத்தனை விஷயத்தை இந்த மாதிரி செய்து நாங்கள்ன்றது உங்களுக்கு தெரியும்.
சரி சார், ஊகம் இப்ப நாங்க-
மீனவர்கள் கேட்கறது வந்து இருபத்தஞ்சாம் தேதி மினிஸ்டர் வார கதைச்சொரு பொறுமுறைக்குள்ள கொண்டு வந்து இதை கட்டுப்படுத்தணும்னா அது மட்டும் எங்கட மீனவர்கள் சாப்பிடாம இருக்கிறது.
கட்டாயம் கொண்டு வருவோம். இல்ல, அது
அவங்க தொழிலுக்கு போறாங்க, பாதுகாப்பு
சார், நாங்கள் வலையை கொண்டு போய் சார் அங்க விட இல்லாமல் இருக்குது.
அது மட்டும் நாங்கள்
சார்,
வெளிச்சத்துக்குள்ள விட இல்லாமல் இருக்கு.
அது மட்டும் சார், நீங்கள் தொழிலுக்கு போங்கோ என்று சொல்றீங்க.
அதுக்கு என்ன
நேற்று நாங்கள் ஒரு போர்டில் அங்கே முந்நூறு லைட் நிற்குன்னு சொல்லி போய் வீடியோ எடுத்து கொண்டு வருவோம். ஒரு முக்கிய ஒரு ஆளுக்கு கூட்டிக் கொண்டு காட்ட கொண்டு போனாங்க. அங்கே திட்டமிட்டு எங்களை கலைக்கிறாக்குன்னு சொல்லி ஒன்பது படகுகள் அவையில் செட் பண்ணி எங்களை கலைக்க வரேன்னு அடிக்க வரேன். அப்போ நாங்களும் போய் அடிக்கவோ? இப்போ இதுக்கு என்ன சார்? அப்ப வன்முறையை தீண்டக்கூடாதுன்னு நாங்கள் இப்போ ரெண்டு வருஷமா நாங்கள் அதாவது முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் ஐயா இருக்க கூட இந்த டிசிடி மீட்டிங்லேருந்து கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம்.
வன்முறைக்கான
எங்களுக்கு இதுக்கு ஒரு வழியை சொல்லுங்கோ, வழியை சொல்லுங்கோ, வழியை சொல்லுங்கோன்னு சொல்லி ரெண்டு வருஷமா நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டு
நீங்க விடிய வாங்க, ஜியோட காய்ச்சி போட்டு நேவி கூப்பிட்டு ஒரு இது
இல்லை, இப்போ என்னென்ன சார் நீங்கள் சொல்றீங்க வன்முறையை வன்முறையை தூண்டக்கூடாதுன்னு சொல்றீங்க.
இதுக்கு வேற ஒரு தர்மபுரம் இருந்தா சார் நாங்க போய் அங்க கதைக்கலாம். உங்கள்ட்டானே சார் நாங்க வரோம்.
நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இப்போ உங்களோட காணியை ஒரு தரம் கூட பிடிச்சி வச்சிருக்கிறான் நீங்கள்.
அதான் சொல்றேன், இப்போ விடிய வாங்க அரசாங்கம்
இல்லை இல்லை சார், இப்போ உங்களோட காணியை ஒரு தரம் கூட பிடிச்சி வச்சிருக்கிறான் என்று சொன்னால் நீங்கள் கதைச்சி கதைச்சி பார்க்குறீங்க.
ஆ,
இல்லைன்னா அடுத்த கட்டம் என்ன செய்றீங்கன்னா நாலு பேரோட சேர்ந்து அவனுக்கு அடிக்கிறீங்க, இல்லை அவங்களும் அடிபடுறாங்க, கோர்ட்ஸுக்கு போகிறாங்க. இல்லை அப்படி தான் அடிபட்டு ரெண்டு பேரையுமே கோர்ட்ஸில் தான் இதை சரியான முறைக்கு தீர்வு கொண்டு வரணும்னாலும் நாங்கள் அதுக்கு என்ன இப்படி தான் ஒரு கட்டமைப்பு இருக்குது.
அடிபட்டு தான் கோர்ட்ஸுக்கு போகணும்னு சொல்லி
மற்றது சார் என்னன்னு
இல்லை இல்லை சார், என்னென்னு கேட்டால் வேற
சும்மா கோர்ட்ஸில்
என்னன்னு சொன்னா என்னன்னு சொன்னா
வழி இல்லை.
கேஸ் வைக்கலாம்.
சார், சட்டத்திலேயே இடம் இருக்குது. mullaitivu கடல் பரப்புக்குள்ள எந்த வேற ஒரு மீனவர் வந்து இங்கே மீன் தொழில் செய்யலான்னு சொல்லி சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தை தானே நாங்கள் கேட்குறோம், அதை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி. அப்படி இல்லைன்னு சொன்னா வேண்டாம், mullaitivu பிசரஸ் வேண்டாம், திருவண்ணாமலைக்கு பிசரஸ் வேண்டாம், புழுமட்டைக்கு பிசரஸ் வேண்டாம், ஒருத்தருக்கும் பிசரஸ் வேண்டாம், திறந்த வழியா விடுங்க. நாங்களும் எங்களோட வேலையை பார்ப்போம்.
பிசரஸ் இல்ல, நேவி கீவி ஒண்ணுமே பாதுகாப்பே
பிசரஸ்
ஒன்றும் வேண்டாம்.
தேவையில்லை தானே சார்.
டிபார்ட்மெண்ட் கூட கொக்குழாயில போக ஒன்று ஒரு தரவுகளும் எடுக்கலாத நிலைமையில இருக்கணுமாம்.
இப்ப ஒரு ப- சட்டபூர்வமான ஒன்றை நிப்பாட்டுறதுக்கு ஒரு அதிகாரம் இல்லைன்னா ஒரு தூரம் தேவையில்லை தானே.
அப்படின்னு பாருங்க சார், எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு நிலைமை.
அவையிலையும் சம்பளத்தை கொடுத்து எல்லாரையும்
அங்க இறங்கலாதாம் பெண்களை
இந்த பாருங்க,
வேலை வாங்க வச்சிருப்பான்.
இல்லாம செய்கிறது சட்டவிரோத தொழில், பதிவுகள் இல்லாத போட்டுகளை வச்சுக்கொண்டு.
நேற்று நாங்கள் ஒரு மீனவனை இழந்துட்டோம். அந்த குடும்பம் நடுத்தருவில் இருக்குது. அந்த பிள்ளைகள் இனி இனி அப்பன் இல்லா பிள்ளை
மற்ற அரசாங்கத்துக்கு நட்டம் தானே சார். இப்ப இதை அப்ப இப்படி அதிகாரிகளை வச்சுக்கொண்டு இந்த சட்டவிரோதமான இந்த நிப்பாட்டாட்டிக்கு
ஒரு
அது ஏற்கனவே போராடி பழைய அதிகாரியை அனுப்பினீங்களா இல்லையென்று இல்லை தானே.
அரசாங்கத்துக்கு நட்டம் தானே.
இதுக்கும் முடிவு வருது இல்லையே சார்.
அன்றைக்கு பிடிச்ச ஆறு போட்டுல சார் நாலு போட்டு பதிவு இல்லாத போட்டு தான் பிடிபட்டு இருக்கு.
அதிகாரி மாறினே அவர்களே ஆக்ஷன் மாற இல்லை.
இல்லை சார், மன்னிக்க வேணும்.
அப்ப பாருங்க எவ்வளவு ஒரு இதுண்டு.
இந்த கதையை கொஞ்சம் நீங்கள் கருத்தில் கொள்ள வேணும். என்னென்றால் இன்றைக்கு இந்த சம்பவத்தை இந்த மக்கள் விஷயம் இந்த கடை தொழிலாளர்கள் வந்து உங்கள்கிட்ட விஷயத்தை சொ- குறிப்பிட்டிருக்கிறோம். இது சம்பந்தமாக உங்களுடைய விடை என்ன? இவ கேட்ட பதிலுக்கு விடை என்ன?
விடிய விடிய
நீங்க கேட்ட உடனே விட சொல்ல சொல்லி இயலாது. ஏன்னா உங்களோட மனநிலையும் எங்களோட மனநிலையும் சரியான
நான் விடிய
வேற வேற.
வித்தியாசம். நீங்க அப்படி எதிர்பார்க்க கூடாது. நாளைக்கு அரசாங்க அதிபர் என்றால் இப்ப நீங்கள் அரசாங்க அதிபர்கிட்ட கொடுத்துட்டு கேட்கறது வேறு.
அப்படி இல்லை சார், மன்னிக்க வேணும்.
ஆ
இந்த அரசாங்க அதிபர் என்ன திட்டத்தோட என்ன மைண்டோட இருக்கிறான்னு சொல்லி நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ண இயலாது.
அது சரி.
அரசாங்க அதிபர் இல்லை என்ற ஒரு சந்தர்ப்பம், அதாவது
ஆ
ரைட்,
இல்லை என்னிட்ட கொடுத்துட்டு
சரி
ஆமாம், ஒரு நிமிஷம்.
வந்துட்டு போனால் வேறு.
சரி சரி சரி.
இப்போ நான் ஒரு பதிலை உங்களுக்கு அழைச்சி விட்டால் நாளைக்கு அவர் சொல்லுவார் ஏன் இப்படி ஒரு ஆன்சரை கொடுத்தீங்கன்னு சொல்லி அது எங்களோட இன்டர்னலான முரண்பாடு ஏற்படும்.
ஆ சரி வெயிட் பண்ணுங்க.
நான் டிவிஷன் உங்களுக்கு தெரியும், எத்தனை செவன் சம்பந்தமான விஷயத்துக்கு நான் எடுத்த டிசிஷன் இன்றைக்கும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் உங்களுக்கு சார்பாக தான் வந்துடும்.
அதான் ஐயா நாங்கள் உங்கள்ட்ட வந்து கொண்டிருக்கு.
அது எந்த தலைமைத்துவம்? ஆனா இதுல நான் ரெண்டாவது தலைமைத்துவம். ஆனா நான் அவரை மீறி ஒரு கருத்து காலையில எட்டு மணில இருந்து இருப்பேன்.
எட்டு மணி.
எட்டு மணில இருந்து இருப்பேன். வெளியே வாங்க. நான் பத்து மணிக்கு ஒரு ப்ரோக்ராம் போயிருவேன். அதுக்கு வாங்க. நான் கொடுப்பேன். கட்டாயம் நான் கொடுப்பேன். சொல்லுவேன். அவர் என்ன உடனடியா நேவிக்கு ஆர்டர் போடுவார், இல்லை போலீஸுக்கு order
சார் order navy இது ஓர்டர் போடுறது இப்போ டக்ளஸ் தேவானந்தா இருக்க ஓர்டரை போடுறது, உங்க நேவி ஓர்டர் போடுறது ஒன்றும் சாத்தியப்படாது.
போலீஸுக்கு நாங்கள் ஆர்டர் போடுறோம் ஓமன்னு சொல்லுவாங்க.
ஆ, அந்த ஒரே ஒரு விஷயம் சார்.
அதுதான் சார் செய்யணும். இருபத்தஞ்சாம் தேதி நடக்க போற மீட்டிங்லயும் இதுதான் சார் நடக்க போகுது.
ஆ, சரி, ஒரே ஒரு விஷயம், கடத்தொழில் அமைச்சர் கொக்குழாய்க்கு போகணும், இஏ போகணும், எங்களுக்கு இந்த இதுதான் எங்களை இது பிசரிஸ் போகணும், கடற்படை போகணும், இந்த அந்த இடத்துல போயிட்டு ரெண்டு நாளைக்கு அடிக்கணும்,
பார்த்து கொண்டு
இல்ல, அது நல்ல உங்களோட ப்ரொபோசலை நான்
போட்டை செக் பண்ணி. சரிதான், இதுதான் எங்களோட தி முடிவு. இது இல்ல நான் நேவி பிடிப்பேன் கடல்ல என்றால் அது சாத்தியப்படாது.
அது சாத்தியப்படாது.
அந்த விஷயத்தை விடுவோம்.
எங்கட மாவட்டத்துக்கு இருந்து வெளி
அதுதான். இதானே இந்த-
இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய
நாங்கள் சொல்றதை கேட்டு
ஆ, இந்த விஷயம்.
இதை நாங்கள்
பக்கத்தை நாங்கள் இருந்தோம் என்றால் சரியாக சட்டம் பேணப்படும் என்று
சார், போலீஸுக்கார வடிகளை கொண்டு போகலாமோ? கொண்டு போயிடலாம் தானே, பிடிப்பான் தானே. அப்ப அஹ், கஞ்சா போலீஸுக்கார கொண்டு போகலாமோ?
கொண்டு வரல.
நேவிக்கார கொண்டு போகலாமோ? அப்ப லைட்டு நேவி மட்டும் சுருக்கு வழியா மட்டும் சட்ட விரோதம் என்ன நேவிக்கார போகுது? என்ன போகுது?
நேற்று இவ்வளவு பிரச்சனை நடந்து சார், இவ்வளவு நாங்கள் ஒரு உயிரை- உயிரை இழந்துட்டோம். அந்த பிள்ளைகளை அனுபவிச்சு கொண்டிருக்குது.
தொழிலுக்கும் போகல.
கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது படகுகள் தொழிலுக்கு போகாம நிற்கிறோம். ஆனா முந்நூறு படகுகள் எங்கட கடல் அறையில எங்கட கடல் பரப்பு
உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது சார். எங்க அண்ணா, அவர் சுனாமியில பாதிக்கப்பட்டு இந்த கால் இப்படி வச்சுதான் குடும்பம் பார்த்தால் தெரியுமா? இன்றைக்கு கடல்ல நீந்த ஒரு ஒரு மனுஷன் அஞ்சு புள்ள மனுஷி இழந்து போட்டு இன்றைக்கு ஒரு ஆ, ஒரு கால் மடக்கிறார். இன்றைக்கு அவருக்கு அந்த நிலைமை, நாளைக்கு இன்னும் ஒருவருக்கு அந்த நிலைமை நடக்கிறனா என்ன இது என்ன நடக்குது?
ரத்த பகுப்பாய்வு நடந்தது சார், மனித ரத்தம் வந்து
ரெண்டு கன்ஃபார்ம் ஆகி சுவராக ஆமா.
சரி. எனக்கு இருந்தது.
இல்ல, இல்ல, கொஞ்சம் இல்லை. அப்ப இதுதான் உண்மையான விடயம். இந்த விடயம் தான் இருபத்தஞ்சாம் தேதியாக இருக்கலாம் எங்களுக்கு காலமாக.
மீனவ சமுதாயத்துக்கு அது பழக்கப்பட்டது பெரிய தொழில் இல்லை, அது நார்மலா பழக்க பழக்கப்பட்ட
அது
சார், ரெண்டு பேர் போயிருந்தாலும் சார், மூன்று போட்டு வளைச்சு கொண்டு நடந்தாலும்
தொழில்.
சார், இப்ப இந்த ஒரு நிமிஷம், எங்கட அந்த தொழிலுக்கு சார் இப்ப முந்தி ரெண்டு பேர் போய் உழைச்சி ஒரு குடும்பத்தை கொண்டு வந்தாங்க.
சம்பவம்
இப்ப அந்த அளவுக்கு வாழ்வாதாரம் இல்லை. இப்ப ஒரு ஆள் போனா தான் அதுல வார காசை ஒரு குடும்பத்துக்கு காணும்.
அதுதான்.
அதால இப்ப தனியா தனியா தான் போறாங்க.
சட்டவிரோத இந்த நிலைமை.
அழிஞ்சிட்டு. தொழில் இல்ல, பெரிய பாறை கட்டா இனி எங்க பிள்ளைகளுக்கு நாங்க போய் கொழும்புல
சட்டவிரோதம் எங்க? இப்ப தென்னிலங்கையில இருக்கா? இல்லையே. தென்னிலங்கையில இருக்கா? இல்லையே. சட்ட விரோதம் சிலாபம் இருக்கா? நீர்கொழும்பு இருக்கா? கருக்கு பண்ணை இருக்குதா? எங்க இருக்கு? ஒரு இந்த மாவட்டத்துல மட்டும் அது மாதிரி ரெண்டு பிரதேசம் தானே இப்ப உறுதியாக. சரி, மாத்தளன் பகுதி அவையால் தாங்கள் நிறுத்துறோம். ஏ புல்மூட்டையும் கொக்குழாய் நிற்குமே இருந்தால் சட்டவிரோதம் இல்லை.
இன்றைக்கு இந்த கடற்பரப்பு உங்கள் வர்ற இல்லை, இப்ப வரவங்களுக்கு உங்க இதுதான் வருது.
அப்ப இதான்
அ- அம்ப நீங்கள் சார் மன்னிக்கணும், இன்றைக்கு வந்து சில சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து அங்கே பார்த்திருந்த வினம் நேற்று அந்த நிகழ்வை இந்த பட்டாப்புல கோயிலில் கூட அவ்வளோ லைட் இருக்காது. அப்படி கோலாகலமாக கடல்ல வெளிச்சம் பத்தப்படுது. இது சம்பந்தமா நீங்கள் கவனத்தில் கொண்டு வரணும், மேற்கொண்ட அதிகாரிகளுக்கு இறுக்கமாகவும் சொல்ல வேணும் என்றான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா அதை பற்றி இதுகளை நான் உயிரை.
பத்து மணிக்கு மீட்டிங்.
எட்டுக்கு பிறகுதான், எட்டுக்கு பிறகு.
எட்டுக்கு பிறகுதான், எட்டுக்கு பிறகுதான்.
நான் இன்றைக்கே தெளிவுபடுத்துறேன். என்னென்ன பிரச்சனை இப்படி வரவினம் என்று சொல்றதை நான் தெளிவுபடுத்துறேன். நீங்கள்
சரி.
சரி.